இந்தியா யார் தலையீட்டையும் ஏற்கல, பாகிஸ்தான் அமைச்சர் பகிர்ந்த டாப் சீக்ரெட். டிரம்புக்கு நோஸ்கட். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவின் தலையீட்டை இந்தியா ஏற்கவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது இஷாக் தார் முதல் முறையாக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை தான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வந்த நிலையில் பாகிஸ்தான் இந்த விவகாரத்தில் உண்மையை போட்டு உடைத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நான் தான் தலையிட்டு நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழிக்க இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை எடுத்தது. இந்த நிலையில் அதிரடி தாக்குதலால் அரண்டு போன பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் செய்யுமாறு இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டது. இதையடுத்து இரு நாடுகளுக்கும் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. இதில் எந்த ஒரு மூன்றாம் நாடு தரப்பும் தலையிடவில்லை. அப்படியான தலையீட்டையும் ஏற்க மாட்டோம் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடாக உள்ளது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வர்த்தகத்தை காட்டி இரண்டு அணு ஆயுத நாடுகளுக்கு இடையேயான மோதலை நிறுத்தியதாக தம்பட்டம் அடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் ட்ரம்ப் கூறியதில் உண்மையில்லை என்பதை காட்டும் விதமாக பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தாரின் கருத்து அமைந்துள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இஷாக் தார் இது தொடர்பாக செய்தி சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: அமெரிக்க வெளியுறவு செயலர் ரூபியோ வாயிலாக எனக்கு மே பதினொன்று காலை எட்டு பதினேழு மணிக்கு போர் நிறுத்தம் குறித்த தகவல் வந்தது. இந்தியாவுக்கும் உங்களுக்கும் தனித்த இடத்தில் விரைவில் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. ஆனால் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்க வெளியுறவு செயலர் ரூபியோவை நான் சந்தித்து பேசினேன். அப்போது இந்த விவகாரம் இருதரப்பு நாடுகளுக்கு இடையேயானது என்று இந்தியா கூறிவிட்டது என ரூபியோ கூறினார். மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் செய்வதை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்தியாவுடன் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராகவே இருந்தது. ஆனால் இந்தியா இதற்கு உரிய பதிலை அளிக்கவில்லை. பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராகவே உள்ளது. இந்தியா பேச்சுவார்த்தைக்கு விரும்பவில்லை என்றால் நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது என்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நானே முடிவுக்கு கொண்டு வந்தேன் என ட்ரம்ப் திரும்ப திரும்ப கூறி வரும் நிலையில் தற்போது பாகிஸ்தான் அமைச்சரே இந்தியா இந்த விவகாரத்தில் மூன்றாம் தரப்பு தலையீட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறியிருப்பது சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. முன்னதாக கடந்த பத்தாம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது என்று அறிவித்தார். இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் முன்பே ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் இந்தியா துவக்கத்திலிருந்தே இதனை மறுத்து வந்தது. ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டது குறித்து சிறிது நேரத்தில் அன்றைய தினமே பதிலளித்த இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி, பாகிஸ்தான் விடுத்த கோரிக்கையை ஏற்றே இரு நாடுகளும் தாக்குதலை நிறுத்தி வைத்துள்ளன என்று கூறினார்.